யாருமா நீ, இவ்வளோ நாள் எங்கம்மா இருந்த அப்படின்னு ரசிகர்கள் கேட்கிற அளவுக்கு அருண் விஜயோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. டைரக்டர் பாலாவோட வணங்கான் படத்துல அருண் விஜய் நடித்து முடித்திருக்கிற சூழ்நிலையில பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, தனுஷ் இயக்கக்கூடிய இட்லி கடை படத்துல அருண் விஜய் ஒரு முக்கியமான கேரக்டர்ல பண்றாரு. இட்லி கடை படத்தோட படம் பிடிப்பு மதுரையில நடந்துகிட்டு இருக்கு. கிராமப்புற பொழுதுபோக்கு படமா இது இருக்கும். இந்த படத்துல நித்யா மேனன், பிரகாஷ்ராஜ், அருண் விஜய், ஷாலினி பாண்டே போன்றோர் முக்கியமான வேடங்கள்ல நடிக்கிறாங்க. அந்த நியூ லுக்குக்காகத்தான் இவ்வளோ ஒர்க் அவுட்டுன்னு நினைக்கிறேன். எவ்வளோதான் படத்தில் பிஸியாக இருந்தாலும் தன்னோட ஃபேமிலியை சந்திக்கிறதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் அருண் விஜய் மறக்கிறதே இல்லை. தனுஷோட இட்லி கடை படத்தில் அருண் விஜய் வில்லனா நடிக்கத்தான் புக்காக இருக்கிறாரு. ஏற்கனவே அஜித்தோட என்னை அறிந்தால் படத்துலையும் வில்லனா நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்காக அஞ்சு கோடி ரூபாய் சம்பளமா வாங்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இது மற்ற படங்கள்ல வாங்குறத விட மூணு கோடி அதிகம்னு ஒரு வெளிவட்டார பேச்சும் இருக்கு. அருண் விஜய் தன்னோட குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண டைமை அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவும் பொறாமையாகவும் இருக்கு. உங்களுக்கு அருண் விஜயோட ஃபேமிலியை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பாடலாசிரியர் ஸ்நேகனும் கனிகாவும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு எல்லோத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம கனிகா இப்போ கர்ப்பமாய் இருக்காங்க. சில நாள்ல அவங்க வீட்டுக்கு ஒரு புது வரவு வரப்போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு அம்மாவாகவும் ஒரு அப்பாவாகவும் அவங்கவுங்க குழந்தை எப்படி இருக்கணுங்கிற கனவு காங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸ்நேகன் என் குழந்தை அப்படி வரணும் இப்படி வரணும்னு ரொம்ப நேரம் பேசினாலும் கனிகா குழந்தைத்தனமா அந்த குட்டி விரல்களை வச்சு பாட்டிலை ஈஸியாக கழுவலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு குறும்புத்தனமாக கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. தெலுங்கு திரையுலகத்துல ரொம்ப பரபரப்பான ஜோடியா கொண்டாடப்படுறது விஜய் தேவர்கொண்டாவும் ராஷ்மிகா மந்தனாவும். சென்னையில் நடந்த புஷ்பா டூ பட விழால உங்களோட காதலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. தீபாவளியை விஜய் தேவர்கொண்டா ஃபேமிலியோட கொண்டாடின ராஷ்மிகா தன்னோட புது படமான புஷ்பா டூ பார்க்கறக்கும் அவங்க குடும்பத்தோட வந்தது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ராஷ்மிகா மந்தனாவோட the girl friend படத்தோட டீசரை ஹீரோ விஜய் தேவர்கொண்டா வெளியிட்டிருக்கிறாரு. தொடர்ந்து பேசின விஜய் தேவர்கொண்டா ராஷ்மிகா மந்தனாவை புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு. The girl friend டீசர்ல உள்ள ஒவ்வொரு காட்சியுமே ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. இந்த படத்தை பார்க்க நான் ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். எட்டு வருடத்துக்கு முன்னாடி படம் பிடிப்பு தளத்துல ராஷ்மிகாவை பார்த்தேன். பல பெரிய வெற்றிகளை பெற்றாலும் இன்னும் அவங்க ரொம்பவே அடக்கமா இருக்காங்க. The girl friend படத்தோட ஒரு நடிகையா அவருக்கு ரொம்பவே பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை அவர் முறையா ஏற்றுக்கொண்டு தன்னோட திறமையை முழுசா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ரசிகர்களோட இதயம் இந்த படம் ரொம்பவே கவரும். ஒட்டுமொத்த குழுவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மைதாங்க, அட நம்புங்க. தெலுங்கு சினிமால புகழோட உச்சத்துல இருக்கிற நடிகர்கள் பிரபாஸ் மற்றும் அல்லு அர்ஜுனா. இவங்க கூடிய ஒரு ஹீரோயின் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிரபாஸோட நடிப்புல வெளியான பாகுபலி மற்றும் அல்லு அர்ஜுனா நடிப்புல வெளியான புஷ்பா ஆகிய ரெண்டு படங்களுமே வெளியான முதல் நாள்ல இருந்தே வசூல் வேட்டையை நடத்தி இருக்கு. இவர்களோட படத்துல நடிக்கணும்னு பல நடிகைகள் காத்துக்கிட்டு இருக்கிற நிலையில இவங்களோட படத்துல நடிக்க ஒரு முன்னணி நடிகைக்கு வாய்ப்பு கிடைச்சது. இருந்துமே அவங்க மறுத்துட்டாங்க. இந்த நடிகையை தொடர்பு கொண்ட போது நான் பிஸியா பாலிவுட்ல நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால இந்த வாய்ப்பு வேண்டான்னு மறுத்திருக்காங்க. அந்த நடிகை வேற யாரும் இல்லைங்க, ஸ்ரத்தா கபூர் தான். இவங்க பிரபாஸோட சேர்ந்து சகோங்கிற படத்துல ஏற்கனவே நடிச்சிருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது. சூர்யாவோட முந்தைய படமான கங்குவா ரெண்டு வருடம் வெயிட் பண்ணி கலவையான விமர்சனத்தை பெற்றுச்சு. அவரோட அடுத்த படத்தை சூர்யா ஃபார்ட்டி ஃபைவை ஆர்ஜே பாலாஜி எழுதி இயக்குறாரு. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் தான் இசை அமைக்கிறதா இருந்துச்சு. ஆனா இப்போ சாய் அபயன்கர் அப்படிங்கிற ஒரு புதுமுகம் இசையமைக்கிறாரு. இந்த இசையமைப்பாளர் ஸ்பாட்டிஃபைல the most streamed சாங்கான கச்சி சேரா அப்படிங்கிற பாட்டை இண்டிபெண்டாக கம்போஸ் பண்ணினவர். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படத்தில் த்ரிஷாவும் ஆட் ஆயிருக்கிறாங்க. சூர்யாவை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அதை விட ஆர்ஜே பாலாஜியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். We are waiting தலைவா.